அவருடைய பாடல்கள் அனைத்துமே பிடித்தமானதான். ஏன்னா பழைய பாடல்கள் வந்து இன்றைக்கும் வானொலியை திறந்தால் அல்லது டிவி சேனல்களில் அதிகமாக இடம்பெறது டிஎம்எஸ் பாடல்கள். டிஎம் சவுந்தரராஜன், கண்ணதாசன் பாடல்கள் இணைந்து அது இரண்டும் சர்க்கரையும் தேனும் கலந்தது போன்று இவர்கள் அமைப்பில் அன்றைக்கு ஒரு வரலாறு படைத்தது சினிமா உலகம். இந்த பாடல்கள் வந்து உச்சக்கட்டத்தை எய்தியது என்று சொன்னால் அது மிகையாகாது.
1950க்கு மேலே இருக்கவங்களுக்கு பின்னாடி வந்தவங்களுக்கெல்லாம் டிஎம் சௌந்தரராஜனுடைய பாடல்கள் நிச்சயமாக பிடிக்கும். 90% பிடிக்கும். அவருடைய ஈர்ப்பு இந்த பகுதியில் வந்து அதிகம். இந்த பகுதியில் தென் மாவட்டத்தை பொறுத்தளவில் ரொம்ப அதிகம். எனக்கு ரொம்ப பிடிச்ச படம் வந்து தாய்மேலானது, தாய்மேல் சத்தியம். அந்த மாதிரியான ஒரு ஒரு தாய் மேலே இருக்கிற அந்த அன்பை வெளிக்காட்டுற மாதிரியான நடிப்பு, அதுக்குண்டான தாயின் மடியில் அப்படின்னு ஒரு பாட்டு கூட வரும். நான் அது எதை சொல்லணும்னே இது இல்லை. அத்தனை பாடல்களுமே ரொம்ப, ஒரு பாடல் கூட பிடிக்காத பாடல்னு சொல்ல முடியாது.
பாவாடை தாவணியை பார்த்த உருவமா, நீ பூவாடை வீசி வர பூத்த பருவமா, அப்படி நிறையா பாட்டு இருக்குது. அவர் பாட்டில் அது கணக்கே சொல்ல முடியாத பாடலாம் இருக்குது. அதாவது சோக பாட்டும் பாடியிருக்காரு, ரொம்ப தத்துவ பாட்டும் பாடியிருக்காரு, நல்லா மேஜிக்கான பாட்டு. அதாவது காத்தவராயன்ற ஒரு படத்துலலாம் நல்லா மேஜிக்கான பாடலாம் பாடியிருக்காரு. அப்புறம் அந்த வெத்தலை போட்ட பத்தினி பெண்ணை சுத்துது முன்னாடின்ற ஒரு பாட்டெலாம் பாடியிருக்காரு. அதெல்லாம் பாட முடியாத பாடல், யாராலையும் பாட முடியாது. அந்த பாடலாம் பாடியிருக்காரு. நடிகரும் கூட அவர் நிறையா 4-5 படத்தில் நடிச்சிருக்காரு. அதனால் நாங்கள் முன்னக்கூடியே இந்த 2-3 வருஷத்துக்கு முன்னாடியே நாங்கள் ரசிகர் மன்றம் வச்சுட்டோம். அதுக்காக நிறையா பாட்டு கச்சேரி நடத்தியிருக்கோம். இன்னும் நடத்த போகிறோம். அது மாதிரி நாங்கள் நீண்ட நாளாக அவரை பற்றி நிறையா சொல்லியிருக்கோம்.
இரண்டு மனம் வேண்டும் இறைவனிடம் கேட்பேன், நினைத்து வாழ ஒன்று மறந்து வாழ ஒன்று, இரண்டு மனம் வேண்டும். டிஎம்எஸ் குரல், மதுரை மாவட்டத்தில் பிறந்த டிஎம்எஸ் அவர் புகழ் ஓங்கணுன்றதுக்காக தும்மக்குண்டு கிராம தாய் கிராமத்தை ஒரு பெரிய கிராமம் எடுத்து மதுரை மாவட்டத்தில் உள்ள அனைவருமே இங்கே வந்து பாட்டு கட்சியில் ஒரு மகனை வச்சு பாட்டு கட்சி நடத்தி ஐயா புகழோட நாங்கள் பாடி காட்டிருக்கோம். அவருக்கு ஒரு புகழ் பாடலும், அவர் பாடல் வந்து தமிழகத்தை பொறுத்த அளவுக்கு எங்கே இருந்தாலும் புகழோட தான் நிலைநாட்டி கொண்டிருக்கிறது. அவர் பாடல் எப்பொழுதுமே கேட்க கேட்க இளைஞர்களாக இருந்தாலும் சரி, வயசானவர்களாக இருந்தாலும் சரி, பழைய பாடல், புதிய பாடல், காதல் பாடல், கொள்கை பாடல் அனைத்துமே அவர் பாடல் குரலுக்கு சிம்ம குரல் படைத்தவர். அவருக்கு இங்கே வந்து தும்மக்குண்டில் எல்லா இதுலேயும் மதுரை மாவட்டத்தில் இங்கே தான் முதல் தடவை சங்கங்களை உருவாக்கப்பட்டது.